என்னமாச்சி இத்தனை எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கீங்க, பாட்டில் ஊற்றி பேக் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஊருக்கு போயிட்டோம்ல, அதனால நிறைய பேர் எல்லாம் இன்னும் ஆயில் வரல வரலன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆயில் தீந்துருச்சு. இப்போதான் வந்து 2 டின்னு எண்ணெய் வாங்கிட்டு வந்து காய்ச்சினா ஒரு டின்னுக்கு வந்து 16 லிட்ரு, மொத்தம் வந்து ரெண்டு வந்து 16னா 33 லிட்ரு எல்லாம் காய்ச்சியாச்சு. காய்ச்சிட்டு இப்போ இன்னைக்கு நான் என்னால் முடிஞ்சது கொஞ்சம் பேருக்கு மட்டும் நான் வந்து இப்போ பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி போடலாம். ஏன்னா ஒரு ஆளாக பண்ணணும்னா நான் ஆள் வச்சுக்கிறது இல்லை. நம்மளால் முடிஞ்சது நம்மளே செஞ்சு நம்மளே கொடுப்போன்ட்டு நானாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆள் வச்சா எல்லாத்துக்குமே அவங்க ஆள் வைக்கும் பொழுது அவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்க, நம்ம கைப்பக்குவம் வராது. நம்மக்கிட்ட வந்து 10 பேர் வாங்கினாலும் போதும். ஆனால் நம்ம கையால் சுத்தமாக செஞ்சு கொடுக்கணும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், சாம்பார் பொடியாக இருக்கட்டும், ரசப்பொடியாக இருக்கட்டும், எல்லா பொடியிலையும் எந்த கலப்படமும் இல்லாமல் நல்லா வறுத்து சலிச்சு புடைச்சு அந்த அளவுக்கு நான் சுத்தமாக கொடுத்துட்டு இருக்கிறேன் ஒரே ஆளாக. அதனால தான் நான் ஆள் வச்சுக்கல. ஏன்னா அடுத்தவங்களை வச்சு அவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, நம்ம கூடவே நின்று சொல்லணும். அதனால நானே செய்யறதுனால லேட் ஆகுது. பாருங்க, இப்போ இந்த எண்ணெய் 4 நாளாச்சு நான் வாங்கிட்டு வந்து காய்ச்சி ஆற வச்சு வெயிலில் வச்சு அதை நல்லா முறிய வச்சு அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டு வந்து சூரிய வெளியில் வைக்கணும். காய்ச்சினதுக்கப்புறம் எடுத்து சூரிய வெளிச்சத்தில் வச்சிருவேன். 2-3 நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி நம்ம வடிகட்டி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி ரிசல்ட் சொல்லியிருக்கிறாங்க.
என்னமாச்சி இவ்வளோ வாங்கியிருக்காங்கல்ல, ரொம்ப நல்ல ரிசல்ட் தருது போல.
ஆமாம்,
ஆமா, அன்னைக்கு எனக்கு பூச்சி வெட்டு நிறைய சொட்டை சொட்டையா வந்த போது இது ரொம்ப நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போனோம், எதுவுமே ஆகல. கடைசியில உங்க எண்ணெய் போட்ட உடனே லைட்டா கம்மியாச்சு. இப்போ ரொம்ப எல்லாம் அது வர்றதே இல்லை மச்சி, நிறைய முடி வளருது.
எவ்வளோ பூச்சி வட்டு இருந்துச்சு எங்கள் தியாக்கு, அவ்வளோ பூச்சி வட்டு இருந்துச்சு. நெசமாலுமே நான் வந்து கடையில் வேலை பார்த்தனால அவளுக்கு வந்து காய்ச்சி கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ நான் காய்ச்சி தேய்ச்சதுக்கப்புறம் இந்த பூச்சி வட்டு இருந்த இடமே காணாம போச்சு. இன்னும் வந்து நல்லா முடி அடர்த்தி ஆயிடுச்சு, நல்லா வளருது. அதாவது ஒரு மாசத்துக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது எங்கள் தியாக்கு. நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். இப்போ வந்து நான் தலை சீவுற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தலை சீவுனா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்ன தியா அவ்வளோ முடி வந்துருச்சு அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க தியாக்கு. அதே மாதிரி எங்கள் ரச்சிதாக்கு இப்போதான் மொட்டை எடுத்தான், மறுபடியும் இப்போ மொட்டை எடுக்க போறோம். அவ்வளோ முடி வந்துருச்சு அவளுக்கு. 6 மாசத்துல இருந்து இந்த எண்ணெய் தான் தேய்க்கிறோம். கண்டிப்பா பூச்சி வெட்டு எதுவா இருந்தாலும் சரி இதை வாங்கி நீங்க தேய்ங்க, உங்களுக்கு கண்டிப்பா பூச்சி வெட்டும் போயிடும். முடி நல்லா அடர்த்தியா இருக்கு, கருகருன்னு இருக்கு. தொடர்ந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டே வரணும். சாதா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா மறுபடியும் முடி கொட்டும். இது வந்து தீர தீர பாட்டில் வாங்கி நீங்க தேய்ச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து முடி நல்லா அடர்த்தியா நல்லா இருக்கும். முடி எவ்வளோ முடி பாருங்களேன், நீங்களே பாருங்க. எங்கள் தியாவை தான் உங்களுக்கு நம்ப மாட்டீங்க. திரும்படா தியா, பாருங்க எங்கள் தியாக்கு எவ்வளோ முடின்னு.
இது விக்கல இல்ல முடி
ஒரு நாளைக்கு ஒரு வளர்த்தி வளர்ந்துட்டுருக்குது. என்னோடய ஹேர் ஆயிலை தேய்ச்சி. ரெண்டாவது வந்து அவ்வளோ பூச்சி வெட்டு இருந்துச்சு. டாக்டர்கிட்டலாம் போய் எல்லாம் பண்ணாங்க நான் ஊரில் இருக்கையில் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நான் ஆயில் தேய்ச்சி ஆயில் காய்ச்சி தேய்ச்சதுக்கப்புறம் இப்போ அந்த பூச்சி வெட்டு எங்கே போச்சுன்னே தெரியல. வாவுடா,
போதும்.
என்ன அம்மா பல ஐட்டம் காஞ்சிட்ருக்கு, என்னென்னது இதெல்லாம்? நிறைய மசாலா அரைச்சி வச்சிருக்க போல.
ஆமாம்மா, மசாலா ஐட்டம்லாம் எல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால் ஒவ்வொன்றா வறுத்து வறுத்து காய வச்சுட்ருக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கு, முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கு. இந்த முருங்கைக்கீரை சேர்க்கலை, ஏன்னா முருங்கைக்கீரை நம்ம வந்து அங்கேயே பறித்து நிலக்காய்ச்சலில் காய வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துருக்கிறோம். அரைக்க போயில மட்டும் இதில் சேர்த்துக்குவேன். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா காய வச்சுருக்கோம். நல்லா காய வச்சுட்டோம்னா வறுத்தாலுமே நல்லா காய வச்சுருவேன் நான். ஏன்னா அப்போ தான் வந்து இது ரொம்ப நாளைக்கு கெடாது, பூச்சி வராது. இது எல்லாமே நான் வறுத்துட்டு தான் எல்லாம் காய வச்சுருக்கிறேன். இது வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கு. இது வந்து பச்சை மாவு, ராகி மால்ட்டுக்கு ராகியை வந்து நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி வச்சு இப்போ காய வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அரைக்கணும். உருளைக்கிழங்கு வத்தல்.
உருளைக்கிழங்கு வத்தலா?
ஆமாம், உருளைக்கிழங்கு வத்தல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டா எப்போ வேணாலும் நம்ம வத்தல் போட்டுக்கலாம்.
என்ன புது புது ஐட்டம் வேற ரெடி ஆயிட்டு இருக்கு.
அப்பளம் மாதிரியே இருக்கும்.
உருளைக்கிழங்கு ரேட்டு கம்மியா இருக்கையில வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டா.
எப்போ வேணாலும் வறுத்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் காஞ்சிட்டு இருக்குது, அங்கே எண்ணெய் காயுது.
ஹாய், இந்த சித்திரை திருநாளை முன்னிட்டு நம்ம ராஜாமணி சமையல்ல நம்மளுடைய ஃபுட் ப்ராடக்ட்டுக்கு ஒரு சூப்பரான offer பிளஸ் ஒரு give away announcement டும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் offer என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற 15 நாளும் நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் பண்ற பொருட்கள் 1 kgக்கு நோ கொரியர் சார்ஜ்.
எது
அதாவது ஒரே பொருளை 1 kg வாங்கினாலும் ஓகே, இல்லை நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் மிக்ஸ் பண்ணி நீங்க 1 kgக்கு ஆர்டர் பண்ணும் பொழுது courier charge free, courier charge pay பண்ண வேண்டியதில்லை. ஸோ இந்த offer ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் தான். நம்ம கிட்ட நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப சூப்பரா அவங்க வீட்லயே ரொம்ப ஹெல்த்தியா ப்ரிப்பேர் பண்ண மாதிரி டேஸ்டியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
அதே மாதிரி ஹேர் ஆயில் வந்து நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அன்னைக்கு கூட ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொன்னாங்க, அம்மா உங்களோட ஹேர் ஆயில் வாங்கி தேய்ச்சி சூப்பராக இருக்குமா, மறுபடியும் தீர்ந்துருச்சு, இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், நான் உங்கள் பொண்ணுக்கு தான் பண்ணினேன், உங்களுக்கு வந்துருச்சு, ரொம்ப நன்றிம்மா, நான் உங்ககிட்ட இதை சொல்லணுமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிட்டேன், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி சோப்பு யூஸ் பண்றவங்களும் முதல்ல ட்ரையலுக்காக ஒரு சோப்பு 2 சோப்பு வாங்குவாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னோடனே அடுத்து வாங்கும் பொழுது 6 சோப்பு 12 சோப்புன்னு அரை டஜன் ஒரு டஜன் சோப்பு வந்து வாங்கிடுவாங்க.
10 சொப்பு 12 சொப்பு அப்படி.
ஸோ வந்து நம்மளுடைய அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் 100 100 கிராம் வாங்கின மசாலா பொருள் வாங்கினவங்க எல்லாம் இப்போ வாங்கையில அரை கிலோ 1 கிலோன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஹாப்பி. ஸோ இன்னுமே வாங்கி ட்ரை பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா 100 100 கிராம் பேக்கெட் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ 1 kg அதுக்கு மேல நீங்க எவ்வளவு வாங்கினாலுமே கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீ. ஸோ வந்து ஏப்ரல் 15 வரைக்கும் தான் இந்த offer. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
வாங்கி சொல்லுங்க.
அடுத்தது give away announcement என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 30 வரைக்கும் இந்த 30 நாளும் நம்மளுடைய எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்றவங்க எல்லாத்துலயும் இருந்து ரெகுலரா கமெண்ட் பண்றவங்கள செலக்ட் பண்ணி அதுல ஒரு 5 பேரை ரேண்டமா செலக்ட் பண்ணி நம்ம ஒரு giveaway பிரைஸ் வந்து கொடுக்க போறோம்.
அந்த 5 பேர்த்துக்கு சாரி கொடுக்க போகிறோம்.
ஏற்கனவே நம்ம தீபாவளி அப்பவும் இந்த மாதிரி ரேண்டமா செலக்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் சாரி அனுப்பிச்சிருந்தோம். ஸோ இப்போ நடுவில் நம்மளுடைய
நிறைய பேர் பார்த்துட்டு அந்த சாரியை சூப்பராக இருக்குதுமானு இன்னமும் நிறைய பேர் சொல்லுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாட்டியே நல்ல சாரியாக தான் கொடுக்க போகிறோம். எல்லாரும் நல்லா பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.